ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஹெல்த்தியான பப்பாளி பழம் புரோட்டாங்க. பப்பாளி பழம் வச்சு பரோட்டா பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு. பப்பாளி பழம் சாப்பிடாத குழந்தைகளாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பப்பாளி பழம் தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தாங்க, முழு பழம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பூராத்தையும் ஆட் பண்ண போகிறதில்ல, எவ்வளோ மாவு எடுக்கமோ அதுக்கு தகுந்தபடி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கட் பண்ணியாச்சு.
கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டேன்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளுக்கு விதை எவ்வளோ இருக்குது பாருங்க. இது வந்து நாட்டு பழங்க. நம்ம ஹைப்ரேட்டில் வாங்கினாக்கா விதையே இருக்காது.
சாப்பிட்டேன் இப்போ கொஞ்சோண்டு போய் சாப்பிட்டேன்.
இதை வந்து அடுத்தால ரெண்டாக கட் பண்ணிடலாம். 4 பீஸாக கட் பண்ணி ஒரு பீஸாக எடுத்துருக்கேங்க. பரோட்டாவுக்கு போதும். 300 கிராம் மாவு எடுத்திருக்கேன்.
சாப்பிட்டுட்டேன். வயிறு ஃபுல்லாயிட்டு. ஆத்தி புளி சாதத்தையும் சாப்பிடுன்னு சொல்லிட்டு
இப்போ விதையை பூரா எடுத்துகிட்டு நம்ம தோலை சீவி எடுத்துக்கலாம்.
வயிறு ஃபுல்லாயிட்டு. இதுக்கு மேலே சாப்பிட்டா வாந்தி தான் வரும்.
இந்த மாதிரி தோலை சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நல்லா அரைக்கும்போது பேஸ்ட்டாக வரும். கட் பண்ணுறது நல்லா பொடிசாக கட் பண்ணி போடுங்க, நல்லா மையாக அரைஞ்சிருங்க. தோலை சீவி எடுத்தாச்சு. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம குட்டியாட்டு கட் பண்ணிங்கன்னா நல்லா அரைஞ்சிருங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு மையாக அரைச்சிட்டு ரேஷன் கோதுமையில் தான் எடுத்திருக்கேன் நான் அன்றைக்கி. ரேஷன் கோதுமையில் தான் பண்ண போகிறேன். நல்லா வந்துருந்துச்சி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து 2 ஸ்பூன் சீனி, 1 ஸ்பூன் உப்புங்க. மாவுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நம்ம பப்பாளியை போட்டு தான் பிசைஞ்சு எடுக்க போகிறோம். பப்பாளிலையும் நம்ம தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது, அப்படியே அரைக்கணும். குழந்தைகள் வந்து பப்பாளி பழம் சாப்பிடாதுங்க. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. பெரியவங்களுக்கும் சிலவங்களுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்ப ஹார்டாக பிசையாதீங்க. கொஞ்சம் இளக்கமாக பிசைஞ்சிங்கன்னா பரோட்டா வந்து ரொம்ப நல்லா வருங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் டைம் இருந்ததுன்னா ஊற வச்சு எடுத்துக்கோங்க.
மூடி வச்சுக்கலாம். இப்போ 1 hour ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு பாருங்க மாவு. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்க மாவு. இப்போ ஒரு ஓரத்தில் இருந்து நம்ம கொஞ்சோண்டு எடுத்து பரோட்டா பண்ணிடலாம். மைதா மாவில் பண்ணதோடு நம்ம கோதுமை மாவில் பண்ணோன்னா ரொம்ப ஹெல்த்திங்க. இப்போ மாவை தூவி தூவி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா பப்பாளி பழம் ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும். அதனால் மாவை தூவி தூவி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வருங்க. நல்லா நைஸாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ தேய்ச்சாச்சு, நம்ம கட் பண்ணிடலாம். கட்டும் பண்ணியாச்சுங்க. மேலே லைட்டாக எண்ணெய் தூவி தடவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி வச்சுட்டு 4 உருண்டையும் அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி போடணுங்க. சப்பாத்தி கல் அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் போட்டு பெரட்டி பெரட்டி போட்டோம்னா சூப்பராக கிடைக்குங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கையை வச்சு தட்டியும் போடலாம், நீங்கள் சப்பாத்தி கட்டி வச்சு தட்டியும் போடலாம். சும்மாவே நீங்கள் சாப்பிட்லாங்க, எதுவுமே வேண்டாம். நான் சால்னா வச்சுருக்கேன், தொட்டு கூட எதுவுமே வேண்டாம், அப்படியே சாப்பிடலாம். நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக நல்லா லேயர் லேயராட்டு கிடச்சிருக்குங்க. சூப்பரான பப்பாளி பழம் பரோட்டா ரெடிங்க. அது ரேஷன் கோதுமையில் சூப்பராக வந்திருக்கு. நம்ம ரேசாக அடித்தோம்னா நல்லா கிடைக்கும் நமக்கு. லேசாக இந்த மாதிரி கையை கொண்டு தட்டி விடணுங்க. வேகமாக அடித்தா நொறுங்கிரும். லைட்டாக தட்டி விட்டுட்டு நம்ம இதில் சால்னா ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. சால்னா அட்டகாசமாக இருந்துச்சு. யாருமே சொல்ல மாட்டாங்க பப்பாளி பழம் பரோட்டான்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.